அரசுடன் பேச்சுவார்த்தைக்கு, அரசுடன் பேச்சுவார்த்தைக்கு முன் வந்த நிலையிலே மாவோயிஸ்ட் தோழர்கள், மாவோயிஸ்ட் தோழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதை, சுட்டுக் கொல்லப்பட்டதை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, பேச்சுவார்த்தை நடத்து, பேச்சுவார்த்தை நடத்து. அமைதி திரும்பிட, அமைதி திரும்பிட. பேச்சுவார்த்தை நடத்து, பேச்சுவார்த்தை நடத்து. மாவோயிஸ்ட் தோழர்களுடன், மாவோயிஸ்ட் தோழர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்து, பேச்சுவார்த்தை நடத்து. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தேர்தல் வேட்டை என்ற பெயரில், தேர்தல் வேட்டை என்ற பெயரில் மாவோயிஸ்ட் தோழர்களை, மாவோயிஸ்ட் தோழர்களை, பழங்குடி இன மக்களை சுட்டுக் கொல்ல அனுப்பியுள்ள, சுட்டுக் கொல்ல அனுப்பியுள்ள ராணுவத்தை, ராணுவத்தை, துணை ராணுவத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒன்றிய அரசை திரும்ப பெறு. காடுகளை, வளங்களை, கனிம வளங்களை, பழங்குடி இன மக்களை பாதுகாத்து வந்த, பாதுகாத்து வந்த மாவோயிஸ்ட் தோழர்களை, மாவோயிஸ்ட் தோழர்களை சுட்டுக் கொன்றதை கண்டிக்கின்றோம், சுட்டுக் கொன்றதை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, நீதி விசாரணை நடத்து, நீதி விசாரணை நடத்து, நீதி விசாரணை நடத்து, நீதி விசாரணை நடத்து. மாவோயிஸ்ட் தோழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு, சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு நீதி விசாரணை நடத்து, நீதி விசாரணை நடத்து. ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, உடனே நிறுத்து, உடனே நிறுத்து. பழங்குடி இன மக்கள் மீது, பழங்குடி இன மக்கள் மீது, மாவோயிஸ்ட் தோழர்கள் மீது கொடூரமான படுகொலைகளை, கொடூரமான படுகொலைகளை ஒன்றிய அரசு, சத்தீஸ்கர் அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, சத்தீஸ்கர் அரசு, சத்தீஸ்கர் அரசு, உடனே நிறுத்து, உடனே நிறுத்து. தேர்தல் வேட்டை என்ற பெயரில் படுகொலைகளை உடனே நிறுத்து, மத்திய இந்தியாவில், மத்திய இந்தியாவில், சத்தீஸ்கரில், ஜார்க்கண்டில், சத்தீஸ்கரில், ஜார்க்கண்டில் இயற்கை வளங்களை பாதுகாக்க, இயற்கை வளங்களை பாதுகாக்க போராடும் பழங்குடிகளை, போராடும் பழங்குடிகளை, போராடும் மாவோயிஸ்டுகளை, போராடும் மாவோயிஸ்டுகளை படுகொலை செய்வதை உடனே நிறுத்து, படுகொலை செய்வதை உடனே நிறுத்து. மாவோயிச தீவிரவாதம், மாவோயிச தீவிரவாதம் என்கின்ற பெயராலே, என்கின்ற பெயராலே பழங்குடி மக்களை, மாவோயிஸ்ட் தோழர்களை, மாவோயிஸ்ட் தோழர்களை படுகொலை செய்வதை உடனே நிறுத்து. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. துணை நிலை ராணுவங்களை, துணை நிலை ராணுவங்களை ஒன்றிய அரசை திரும்ப பெறு. நிறுத்திடு, நிறுத்திடு. சத்தீஸ்கர் அரசை நிறுத்திடு, சத்தீஸ்கர் அரசை நிறுத்திடு. காடுகளின் வளங்களை, பழங்குடி மக்களை பாதுகாக்க போராடும் மாவோயிஸ்டுகள் மீதான தாக்குதலை, தாக்குதலை, படுகொலைகளை, படுகொலைகளை சத்தீஸ்கர் அரசை உடனே நிறுத்து. பாகிஸ்தான் கேட்டவுடன், பாகிஸ்தான் கேட்டவுடன் போரை நிறுத்திய மோடியே, போரை நிறுத்திய அமித்ஷாவே, பேச்சுவார்த்தை நடத்து, பேச்சுவார்த்தை நடத்து. அறிவித்த பின்னரும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அறிவித்த பின்னரும் மாவோயிஸ்ட் தலைவர்களை படுகொலை செய்வது எதற்காக? படுகொலை செய்வது எதற்காக? ஆள் இல்லாத விமானம் மூலம் கொடூர தாக்குதலை நடத்தி பழங்குடி மக்களை அழிக்கின்ற, அழிக்கின்ற உள்நாட்டு யுத்தத்தை முறியடிப்போம், முறியடிப்போம். ஒன்றுபட்டு முறியடிப்போம். கார்ப்பரேட் முதலாளிகள் கனிம வளங்களை கொள்ளையடிக்க அடியாளாக வேலை பார்க்கும் மோடியே, அமித்ஷாவே, மோடியே, அமித்ஷாவே, நிறுத்திடு, நிறுத்திடு. கார்ப்பரேட் கொள்ளையடிக்க ஆதரவு தருவதை நிறுத்திடு.
ஆதரவு தருவதை நிறுத்திடு.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
மோடி அமித்ஷா பாசிச கும்பலை.
மோடி அமித்ஷா பாசிச கும்பலை.
மோடி அமித்ஷா பாசிச கும்பலை.
மோடி அமித்ஷா பாசிச கும்பலை.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்.
காடுகளை வளங்களை.
காடுகளை வளங்களை.
காடுகளை வளங்களை.
காடுகளை வளங்களை.
பாதுகாக்க, பாதுகாக்க.
பாதுகாக்க, பாதுகாக்க.
போராடி வரும் பழங்குடிகளை.
போராடி வரும் பழங்குடிகளை.
போராடி வரும் மாவோயிஸ்டுகளை.
போராடி வரும் மாவோயிஸ்டுகளை.
பாதுகாக்க, பாதுகாக்க.
பாதுகாக்க, பாதுகாக்க.
துணை நிற்போம், துணை நிற்போம்.
துணை நிற்போம், துணை நிற்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பேச்சுவார்த்தைக்கு முன்வந்த நிலையில்.
பேச்சுவார்த்தைக்கு முன்வந்த நிலையில்.
மாவோயிஸ்ட் தலைவர்களை.
மாவோயிஸ்ட் தலைவர்களை.
மாவோயிஸ்ட் தோழர்களை.
மாவோயிஸ்ட் தோழர்களை.
பழங்குடி இன மக்களை.
பழங்குடி இன மக்களை.
சுட்டுக் கொன்றதை கண்டிக்கின்றோம்.
சுட்டுக் கொன்றதை கண்டிக்கின்றோம்.
விசாரணை நடத்து, விசாரணை நடத்து.
விசாரணை நடத்து, விசாரணை நடத்து.
ஒன்றிய அரசே விசாரணை நடத்து.
ஒன்றிய அரசே விசாரணை நடத்து.
மாவோயிஸ்ட் தோழர்கள்.
மாவோயிஸ்ட் தோழர்கள்.
சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு.
சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு.
விசாரணை நடத்து, விசாரணை நடத்து.
விசாரணை நடத்து, விசாரணை நடத்து.
நன்றி தோழர்களே. இப்பொழுது தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட